அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான ஒப்பற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகின்றோம். தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகி இன்றைக்கு இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்போம், பயன்பெறுவோம். இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நீதியை நாடி தேடுங்கள். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பத்து மற்றும் பதினாறு தொடங்கி இருபது முடிய. எருசலேமே, உன்னை ஆளுகிறவர்களும் உன் மக்களும் சோதோம் கொமோராவை போன்றவர்களாய் இருக்கின்றனர். நம் ஆண்டவரின் அறிவுரையை கேளுங்கள், அவர் தம் கட்டளைகளுக்கு செவி சாயுங்கள். உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள், உங்கள் தீச்செயல்களை என் முன்னிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள், ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள், திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். வாருங்கள், இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர். உங்கள் பாவங்கள் கடுஞ்சிவப்பாயிருக்கின்றன, எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும். இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன, எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும். மனம் உவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணமாய் வாளுக்கு இரையாவீர்கள். ஏனெனில் ஆண்டவர் தாமே இதை கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் ஐம்பது. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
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 நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கிடாய்களையோ நான் ஏற்றுக்கொள்வதில்லை.
தம் வழிகளை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு இருபத்தி மூன்று முதல் பனிரெண்டு வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தன்னுடைய சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயினுடைய அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகின்றார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்லுவார்கள், செயலிலே காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பழுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளிலே அவர்கள் வைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் தங்களது விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கின்றார்கள். தங்களது மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகின்றார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகின்றார்கள். விருந்துகளிலே முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களிலே முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தைகளிலே மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகின்றார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவருமே சகோதர சகோதரிகள். இந்த மண்ணுலகிலே உள்ள எவரையுமே தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்களது தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்திலே இருக்கின்றார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்களது ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகின்றவர் எவருமே தாழ்த்த பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த பெறுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, நீங்கள் அவர்கள் செய்வது போல செய்யாதீர்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கையை ஆண்டவர் தருகின்றார். எதற்காக இந்த எச்சரிக்கை என்றால், அவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் செயலிலே காட்ட மாட்டார்கள் என்று தெளிவாக அறிவுறுத்துகின்றார். சொல்லுவது சுலபமானது, சொல்லுவது போல நடப்பது என்பது நிச்சயமாய் சிரமமான ஒன்றுதான்.
யாருக்கும் போதித்து விடலாம், ஆனால் அந்த போதனையை வாழ்வாக்கி வாழ்ந்து காட்டுவது என்பது அவ்வளவு சுலபமான ஒரு காரியம் அல்ல. அது சிரமமானதுதான். ஏனென்றால் பிறரை பார்த்து இப்படி இப்படி நடந்து கொள்ளுங்கள் என்று நாம் சுலபமாக சொல்லிவிடலாம். ஆனால் அதனையே நாம் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது அர்ப்பணமும் தியாகமும் உண்மையான அன்பும் கொண்டிருந்தால் மாத்திரமே அது சாத்தியமான ஒன்று. இன்றைக்கு சில நேரத்திலே குடும்பங்களிலே சில பிரச்சனைகள் எழுவது உண்டு. பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து தொலைக்காட்சி பார்க்காதே, உன்னுடைய அலைபேசியை அணைத்து வை, அதனை நீ எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருப்பது நல்லது அல்ல என்று அறிவுரை கூறுகின்றார்கள் என்று சொன்னால், பெற்றோர்களும் அர்ப்பணத்தோடு தியாகத்தோடு அன்போடு சில நேரங்களிலே இதனை கடைபிடித்தால்தான் அந்த குழந்தைகள் பெற்றோருடைய மாதிரியை பார்த்து தங்களை திருத்திக் கொள்ள முடியும் என்பது உண்மை. பிள்ளைகள் சில நேரத்திலே பெற்றோரை பார்த்து சொல்லுவது உண்டு. எங்களை பார்த்து சொல்லுகின்ற நீங்கள் எப்பொழுதுமே தொலைக்காட்சி முன்பாகத்தானே இருந்து கொண்டிருக்கின்றீர்கள், எப்பொழுதுமே அலைபேசியை நீங்கள் பார்த்து கொண்டே தானே இருக்கின்றீர்கள், எங்களுக்கு ஏன் இந்த அறிவுரையை சொல்லுகின்றீர்கள் என்று அவர்கள் கேட்டு பார்க்கின்றார்கள். உண்மைதான், அப்படி கேட்பதற்கு அந்த குழந்தைகளுக்கு நியாயம் இல்லை என்பது உண்மைதான். ஆனாலும் அவர்கள் கேட்க முற்படுகின்றார்கள் என்று சொன்னால் அதிலே அர்த்தம் இல்லாமல் இல்லை. பெற்றோருடைய வழியில்தான் பிள்ளைகள் பயணிக்கின்றார்கள், பெற்றோரை போலத்தான் பிள்ளைகள் வாழ்கின்றார்கள், தாயை போலத்தான் பிள்ளை இருக்கின்றது. எனவே அந்த தாய் செய்கின்ற தியாகத்தை பார்க்கின்ற பொழுது அந்த தாய் சொல்லிக் கொடுக்கின்ற பாடத்தையும் பிள்ளை கற்றுக்கொள்ளுவாள் என்பதுதான் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. எனவே நம்முடைய சொல்லும் செயலும் இயைந்து போக முற்படுகின்ற பொழுது வாழ்விலே நாம் வெற்றி பெற்றவர்களாயிருக்க முடியும். நம்மை பார்ப்பவர்களும் உண்மையிலேயே வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. தவக்காலத்திலே சொல்லும் செயலும் இயைந்து போகின்ற நல்ல ஒரு வாழ்வு நமது வாழ்வாகட்டும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். இறையாசீர் பெறுவோம். ஆமென்.